Hi, welcome back to my channel. Voice கொஞ்சம் கம்மியாக கேட்டுச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட மைக் இல்லை, வாங்கின மைக்கும் ஒர்க் ஆகாமல் போயிட்டு. சரி, இன்றைக்கி என்ன வீடியோனா, நிறைய பேர் கேட்ட வீடியோ, நைட் Cream பற்றி சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா, வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு. என்னென்னா, உங்ககிட்ட சொன்ன மறுநாளே நான் வீடியோ எடுத்தேன். நைட் Cream பற்றி ஃபுல் டீட்டெயில் வீட்டில் அப்ளை பண்ணுற மாதிரிலாம் எடுத்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எடுத்த வீடியோஸ்க்கு எனக்கு எடிட் பண்ணாமல் வச்சுருந்தேன்னா ஸ்டோரேஜ் பத்தாமல் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ திரும்ப எடுக்கணும் எடுக்கணும்னு டெய்லியும் நினச்சி கடைசியாக இன்றைக்கி ஒரு வழியாக நான் எடுத்துடுறேன். இதுதான் அதோட அந்த நான் சொன்ன நைட் Cream. நீங்கள் பேர் கேட்குறீங்களே, இதில் நான் எங்கேருந்து பேர் சொல்கிறது? இதோட அட்டை பாக்ஸில் வந்து 7 days challenge Cream இருக்கும். அட்டை பாக்ஸ்லாம் தூரப்பட்டாச்சு. இது நான் யூஸ் பண்ணுற க்ரீமு. இங்கே பாருங்கள், இது ஒரு மூடி. நான் வந்து டீட்டெயில் சொல்லிடுறேன், காமிச்சிட்டு டீட்டெயில் சொல்கிறேன். பாருங்கள், கொஞ்சோண்டு தான் இருக்குது, ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது, காலி ஆயிடுச்சு. அந்த ஒட்டிகிட்டு இருக்கு இன்னும் ஒரு 2 இன்றைக்கி மட்டும் போட்டால் காலி ஆகிடும், அவ்வளோதான், இன்னையோட காலி ஆயிரும். இது வந்து இதோட ரேட்டு வந்து 350 ரூபா. நான் ஃபுல் டீட்டெயில் இதில் வந்து சொல்லிடுறேன். இதோட ரேட் வந்து 350 ரூபா. 7 நாளில் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணவங்கெல்லாம் சொல்லி கடைசியில் நானும் ட்ரை பண்ணி 7 நாளில் ரிசல்ட் கிடைக்கும், நல்ல க்ளோவிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நானும் பார்த்தேன். ஃபேஸ்க்கு கழுத்துக்கெல்லாம் போட்டு நல்ல ஒயிட் ஆயிடுச்சு, கையெல்லாம் டேர்ன் ஆயிருந்துச்சு, நல்ல ரிசல்ட்டு. சரி ஓகே, நானும் வெயிலே சுற்றிக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். தோரணமலை போயிட்டு உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே, காலையில் ஏர்லி 4 மணிக்கு போவேன். வரையில ரொம்ப வெயில் அடிக்கும், எதிர் வெயில். நம்ம அங்கேருந்து வரனா மூஞ்சிக்கு நேராக வெயில் அடிக்கும், கருத்து காக்காயி தான் வருவேன். ட்ரெஸ்ஸுக்கு போட்டிருக்க இடம் தவிர மற்றதெல்லாம் கருகருன்னு ஆகிடும், அந்தளவுக்கு வெயில் அடிக்கும். அன்றைக்கி போயிட்டு வந்துட்டு எப்போதுமே நான் வெயிலில் போயிட்டு வந்துட்டு ஓவராக டேன் ஆகிட்டேன்னா அங்கே ஒரு கிளென்ஸ் பண்ணி ஒரு ஸ்க்ரப் பண்ணி எதாவது பேக் போடுவேன். அன்றைக்கி இந்த Cream போட்டேன் பார்த்துக்கோங்க. எப்போதுமே நல்ல வெயிலில் போயிட்டு காஞ்சி கருவாடாக வந்து ஒரு 4-5 1 வீக் ஆகிடுன்னு வச்சுக்கோங்களேன். அது இது பண்ண டேன் ரிமூவ் பண்ண கொஞ்சம் மெனக்கிட்டோம்னா சீக்கிரம் பண்ணலாம். அந்த Cream போட்டு 1 டேயில் எனக்கு மாற்றம் தெரிஞ்சுது. அதுக்கு மறுநாள் 2 டேஸில் கம்ப்ளீட்டாக சரியாயிட்டு டேனு. அவ்வளோ ஒரு ஷாக்கு, என்னடா இது இவ்வளோ. அப்புறம் என்னை பார்க்குறவங்களாம் சொன்னாங்க நல்லா பிரைட் ஆகிட்ட பிரைட் ஆகிட்ட. இன்றைக்கி ஒரு அக்கா வந்தாங்க, கொஞ்ச நாள் முன்னாடி என்னை பார்த்தவங்க, பிரியான ஒரு அக்கா, இன்றைக்கி பார்த்தாங்க, நல்லா இப்போ ஃபேஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த Cream போட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த Cream பற்றி வீடியோ போடலை, இன்னொரு வீடியோ ஸ்கின் கேர் வீடியோவில் நான் இதை பற்றி லைட்டாக தான் சொன்னேன். உண்மையிலே சொல்கிறேன், அதை பார்த்து என்கிட்ட என்கொயரி பண்ணவங்க கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே என்கொயரி பண்ணாங்க. 850 பேர் வாங்கியிருக்காங்க நம்மக்கிட்ட இது வரைக்கும் அந்த க்ரீமை, அந்த நைட் க்ரீமை. நான் இது வரைக்கும் அந்த நைட் Cream இத்தனைக்கு இதில் என்ன ஒன்றுனா ஒரு அலையாக அடிக்குது. என்னென்னா, நைட் Cream பற்றி நான் காமிச்சு அதை பற்றி டீட்டெயில் சொல்லி வீடியோ போடவே இல்லை. ஸ்கின் கேர் வீடியோ லைட்டாக சொல்ல தான் செஞ்சேன், அந்த Cream எனக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்னு. அதை பார்த்துட்டு இவ்வளோ பேர் என்கொயரி பண்ணி என்கிட்ட 850 பேருக்கு பார்சல் பண்ணியிருக்கேன். இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து இப்போ கேட்குறவங்களுக்கு நான் வந்து உண்மையிலே ஸ்டாக் இல்லை தான். அந்த இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக ப்ராடக்ட் தான். இப்போ கம்மியாக தான் இருக்குது. அடுத்து அந்த ஸ்டாக் இல்லவும் இல்லை. இன்னொன்று என்னென்னா, அதை வாங்கி எனக்கு திரும்ப ஆர்டர் போடாமல் உட்காந்துட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் பேர்கிட்ட பேமெண்ட் வாங்கியிருக்கேன், அந்த ஆர்டர் எடுத்திருக்கேன், அவங்களுக்கு மட்டும் அனுப்பிவிடணும். அடுத்து எனக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ இதை பார்க்குறவங்க நீங்கள் ஆர்டர் போட்டவங்க பார்த்தாலும் ஓகே தான். என்னென்னா, இப்போ இன்றைக்கி பேமெண்ட் பண்ணுறாங்க, உடனே நாளைக்கு வந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து உண்மைதான், இன்றைக்கி எஸ்டி கொரியரில் அனுப்புனா நாளைக்கு உங்களுக்கு அங்கே வந்துடும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ நான் இருக்கிறதுலேருந்து கொரியர் ஆஃபீஸ் ஒரு 5 கிலோமீட்டர் போகணுமா, 5-6 கிலோமீட்டர் போகணும். இப்போது ப்ராடக்ட் வந்து நான் ரொம்ப வாங்க மாட்டேன். ஒவ்வொரு டைமும் ஒரு 10,000 10,000 அவ்வளோத்துக்கு தான் வாங்க முடியும். அதுக்கு மேலே என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அது எல்லாமே டக்கு டக்குன்னு காலியாக போயிடுது. நான் ஆர்டர் போட்டு அங்கேருந்து கொரியர் ஆஃபீஸில் போயிட்டு அந்த பார்சல் சர்வீஸில் போயிட்டு இங்கேருந்து பெட்ரோல் போட்டு ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குமா, அங்கே போய் தூக்கிட்டு வந்து இங்கே வந்து யார் யார் பேமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து பார்சல் பேக் பண்ணி அதை கொரியர் ஆஃபீஸில் போய் போட்டு அதை அவங்களுக்கு வரணும். இப்போ வந்து இன்றைக்கி ஆர்டர் அது மாதிரி ஒருத்தங்க 2 பேருக்காண்டி நான் உண்மையிலே சொல்கிறேன், போக முடியாது இல்லையா, பெட்ரோல் போட்டு அது வேஸ்ட்டு செலவு. சரி கொஞ்சம் ஒரு நிறைய ஆர்டரு நான் கொஞ்சம் வந்தோடனே அதை மொத்தமாக கொண்டு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட்டிங்கில் வைப்பேன் 2-3 நாள். நான் என்ன ஒன்று தப்பு பண்ணிட்டேன்னா, 1 வீக் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கியிருக்கணும். நான் என்ன சொல்லிட்டேன்னா, இன்றைக்கி அனுப்புனா நாளைக்கு வந்துடும் அப்படியே சொல்லி வாங்கிட்டேன். அப்போ கஸ்டமர் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்போ என்னால் அது முடியலை. இன்னொன்று என்னென்னா, அனுப்பிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு டெய்லியும் கேட்டுகிட்டே இருக்காங்க, அனுப்பிட்டீங்களா அனுப்பிட்டீங்களா. அது நீங்கள் கேட்கலாம், பேமெண்ட்டு நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு முழு உரிமையும் இருக்குது. ஆனால் என்னென்னா, நான் ஒரு ஆளாக எல்லா வேலையும் பார்க்குறேன்னா என்னால் முடியலை. அந்த ஓவர் மைண்டு இதாக இருக்குது, எப்படி சொல்ல, ஓவர் ப்ரெஷராக இருக்குது. என்னால் எல்லா வேலையும் பார்த்துட்டு அந்த நான் ஆர்டர் எடுத்து பண்ணேன்னு வைங்களேன், இது வந்து நம்மளே ஓனாக இது பண்ணலை, தயார் பண்ணி சேல் பண்ணல. அப்படி இப்போ சாரி பிஸ்னஸ் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு லாபம் இருக்கும். இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா, இந்த இதில் எனக்கு ஒரு ரூபா கூட லாபம் கிடையாது. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, லாஸ் அந்த மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஏன்னா நான் பெட்ரோல் போட்டு போய் எடுத்துகிட்டு வந்து திரும்ப அதை பேக் பண்ணி திரும்ப பெட்ரோல் போட்டு கொண்டு போடுறேன். அந்த பெட்ரோலை விடுங்க, அந்த நான் அலையிற டைமில் வேறு ஏதாவது 2 ட்ரெஸ்ஸு தைச்சா ஒரு 2000 ரூபாய்க்கு தைச்சிரும் பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு வந்து இது நான் போயிட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம்னா எனக்கு லாஸ் தான் கண்டிப்பாக. நான் அதனால் இப்போல்லாம் என்ன பண்ணேன்னா, போகிறவங்கள்ட்ட கொடுத்து பார்சல் போட சொல்லிடுவேன் அந்த மாதிரி. அதனால தான் டிலே ஆகுது. இது வரைக்கும் என்கிட்ட 850 பேர் வாங்கினதில் ஒரே ஒரு பொண்ணு, அவங்க பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, சென்னைன்னு நினைக்கிறேன், யாருன்னு ஞாபகம் இல்லை, சத்தியமாக எனக்கு பேர் மறந்துட்டு. டிலே ஆனோடனே எனக்கு பேமெண்ட் அனுப்புங்க அப்படின்ட்டாங்க. உடனே அனுப்பிட்டேன். நான் சொன்னேன், உங்கள் 100 கிளென்சிங் மில்க் ஆர்டர் போட்டிருந்தாங்க. 170 ரூபாயை வச்சு நான் வந்து கோடீஸ்வரியாக ஆக போகிறதில்ல, உங்களை அந்த காசை ஏமாற்றி நான் வாழ போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரிட்டர்ன் பண்ணிட்டேன். இன்னொன்று என்னென்னா, அவங்களுக்கு பார்சல்லாம் பண்ணி நான் இப்போ வந்து வர்ற ஆர்டரை வந்து இப்போ எடுத்து உடனே கொரியர் கவரில் இது பண்ணி பேக் பண்ணிடுவேன். அட்ரஸ் எல்லாம் எழுதி அந்த கவர் 10 ரூபா உங்களுக்கே தெரியும்.
பேக் பண்ணி அங்கே கொரியருக்கு போய் நான் கொடுத்து விடுவேன் ஒருத்தர்கிட்ட. அங்கே போய் அவங்க போட்டு வரதுக்கு வந்து ஒரு வில்லேஜ் சைடில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு மெயின் ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்தால் உடனே கொடுத்துருவாங்க மறுநாளே. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கேட்டதும் எனக்கு கொஞ்சம் கொரியர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு ரிட்டன், ஆமாம் ரிட்டன் வந்துச்சு. அதனால எனக்கு அது அந்த பொண்ணுகிட்ட வாங்கினதில் அந்த ரிட்டன் கொடுத்துட்டேன் கொரியர் சார்ஜோடு சேர்த்து. எனக்கு 70 ரூபா ப்ளஸ் 10 ரூபா 80 ரூபா எனக்கு லாஸு. நான் 80 ரூபா லாஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பினேன். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, ஏன்னா எனக்கு டேஸ் லாஸ் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் வந்து அந்த ஒருத்தங்க சொன்னது எனக்கு பெருசு கிடையாது, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் இதாகிட்டு ஏன்டா நம்ம இதை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிட்டு, அவங்க வந்து வீட்டில் உட்காந்துட்டு ஆர்டர் போட்டாங்க. அது அந்த டேஸ் லாஸ்ன்னு சொல்கிறாங்களே, அதை அனுப்புறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்புகிறேன் தெரியுமா? எந்த ஒரு லாபமுமே இல்லாமல் யாரும் செய்ய மாட்டாங்க. சரி, நான் வந்து நீங்கள் வேறு எதுலேயும் ஆர்டர் பண்ணி டூப்ளிகேட்டை வாங்கி இது பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்மளை கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மெனக்கிட்டு உங்களுக்காக ஆர்டர் போட்டு, இத்தனைக்கும் நான் மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது கூட எனக்கு சொன்னாங்க என் கூட இருந்தவங்க, இப்படி ஒரு அமௌண்ட்டை போட்டு இதில் கொண்டு போடுறியே, அது வந்து அவங்க ஒவ்வொருத்தங்களா தானே போடுறாங்க, அது வந்து உனக்கு பிச்சு பிச்சு அமௌண்ட்டு வருது, அதனால் இது சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. ஏன்னா நம்ம இது ஒரு பிஸ்னஸாக பண்ணலை, உண்மையில சொல்கிறேன். நான் கடைக்கு சேல்ஸுக்கு வாங்கி வச்சுருக்கேன், அது நேரில் வரவங்க வாங்கிட்டு போவாங்க பார்த்து. கொரியர் அனுப்புகிறங்கிறது எனக்கு ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குது. அது வந்து எல்லா வேலையும் விட்டுட்டு அதை பார்க்குற மாதிரி இருக்குது. அது பார்த்தா வேறு எந்த வேலையுமே என்னால் பார்க்க முடியல பார்த்துக்கோங்க. காலையில் வந்துட்டு யார் யார் ஆர்டர் பண்ணியிருக்கா அதை பார்த்து அட்ரஸ் எழுத, பேக் பண்ண, அப்புறம் ஈவினிங் ஆனால் கொண்டு போடுறதுக்கு இதுவே நேரம் சரியாக இருக்குது. அப்போ அப்படிங்கும்போது அது வந்து எனக்கு அதனால தான் வந்து இப்போ ரீசெண்டாக கேட்டவங்களுக்குலாம் வந்து இல்லை ஸ்டாக் இல்லை அப்படின்னே சொல்லிட்டேன். உண்மையாக அதுதான், நான் பொய் இல்லை, ஸ்டாக் இல்லை. நான் ஏன்னா ஆர்டர் போடலை, நான் போடலை. இது வந்து எனக்கு மன உளைச்சல் ஆகுது பார்த்துக்கோங்க. அதனால தான். ஆனால் அதையும் மீறி வந்து அன்பாக பேசுகிறவங்க இப்போ வந்து என் மேலே நம்பிக்கையோட என்கிட்ட அன்பாக பேசுகிறாங்களா அவங்களுக்குலாம் ஓகே ஓகே. இன்றைக்கி கூட தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தங்க போலீஸாக இருக்காங்க, அவங்க வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, வாங்கிட்டேன். நம்ம ஒருத்தங்க பேசுகிறதுலே தெரியும் தெரியுமா, இவங்களுக்காக பண்ணலாம், மெனக்கிட்டு கூட வாங்கி அனுப்பலாம் அப்படின்னு எனக்கு தோணும் பார்த்தீங்களா. அவங்களுக்குலாம் நான் வாங்கிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் அந்த சென்னை அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பேசுகிறதே எனக்கு சரி வேண்டாம், இவங்கள்ட்ட வாங்கினா இவங்க வந்து அனுப்பிட்டு வரல வரலன்னு நம்மளை டார்ச்சர் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற எனக்கு தோணுச்சுன்னா வேண்டாங்கிற மாதிரி தோணுது. எதுவும் நினச்சிக்காதீங்க. என்னால் நிறைய அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியல, ஒரே அடியாக அமௌண்ட்டை கொண்டு போட்டு இது பண்ண முடியல. அப்படி போட்டேன் அப்படின்னா உடனே நீங்கள் இன்றைக்கி 100 ஆர்டர் வந்தாலும் 100ஐயும் பேக் பண்ணி ஒரே நாள் டிஸ்பேச் பண்ணிடலாம். ஆனால் நம்மளுக்கு அப்படி இல்லைல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறேன். அதனால தான் டிலே ஆகுது உங்களுக்கு பார்சல் வர்றதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இது பண்ணவும் அதுக்கப்புறம் வந்து என்னென்னா நிறைய வர போயிட்டு ஒரே ஃபோன் தான் நான் வச்சுருக்கேன். நான் தான் அந்த ஃபோனை பார்த்து டீல் பண்ணுறேன், எல்லாமே ஆர்டர் இது பண்ணுறேன், பேக் பண்ணுறேன். அது வந்து என்னால் முடியல, கன்ஃபியூஸ் ஆகிடுது, குழப்பமாயிடுது. ஒரு டைம்லாம் போன டைம்லாம் ஒரே அட்ரஸ்க்கு ஒரே ஒருத்தவங்களுக்கு 2 பார்சல் பேக் பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் அதுக்கப்புறம் செக் பண்ணிலாம் பார்த்தா ஒரே பேரில் 2 பார்சல். அதனால் அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் ஆகுதா, அதனால தான் டிலே ஆகுது. ஒரு வாரம் ஆனாலும் சரி, இப்போ லாஸ்ட்டாக என்கிட்ட பண்ணியிருக்கவங்களுக்கும் சரி. ஆனால் ஒரு சிஸ்டர் இப்போ லாஸ்ட்டாக அவங்க பேர் மறந்துட்டு, சென்னையில், அவங்களும் சென்னை தான். அவங்க சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப பொறுமைசாலி. அவங்க பேரை நான் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஜெனிஃபர் அவங்க பேர். நான் இப்போ கட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் போய் பார்த்துட்டு வந்தேன். சென்னையிலேருந்து கிளென்சிங் மில்க் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்க சொல்கிற உண்மையிலே சொல்கிற கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகுது. அவங்க பேரை நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்க கிளென்சிங் மில்க் மட்டும் அமௌண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சிஸ்டர் கொரியர் சார்ஜ் அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்க பார்க்கல, என்னோடய மெசேஜை பார்க்காம லேட்டாக இது பண்ணாங்க. அன்னைக்கு அனுப்புனதில் அவங்களோட சேர்த்து அனுப்பலை. அப்படி டிலே ஆகி அவங்க லேட்டாக அனுப்புனாங்களா, அதுக்கப்புறம் பேக் பண்ணி அப்புறம் அனுப்பி கன்ஃபியூஸ்னால திரும்ப வந்து, ஏன்னா ஜெனிஃபருங்கிற பேரில் நம்மளுக்கு நான் உண்மையில சொல்கிறேன், ஒரு பேரில் 4-5 பேர் ஒரே பேராக இருக்குது, ஆனால் 4-5 ஊர்லேருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்துச்சு. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்துச்சு, மாற்றி எதுவும் அனுப்பிடுவணும் அப்படின்னு. ஒரு டயத்துக்கு 4 டைம் செக் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஜெனிஃபர் அப்படிங்கிற சிஸ்டர் சென்னையிலேருந்து ஒரு மாதம் ஆகுது கிட்டத்தட்ட. உண்மையிலே சொல்கிறாங்க, நல்ல பொறுமை. உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், அவங்கள ஃபேஸை நான் பார்த்தது கிடையாது, பேசி பழக்கம் இல்லை. வாட்ஸ்அப்பில் தான் நம்மகிட்ட ஆர்டர் போட்டிருக்காங்க. நேற்று அனுப்பியிருக்கோம். ஆமாம், அவங்க வந்து 70 ரூபா கொரியர் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. நேற்று அனுப்புனது 1 kgக்கு மேலே இருந்தனால 145 ரூபா அவங்களுக்கு வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பொறுமைசாலி. உண்மையிலே இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஸ்டர், உண்மையிலே உங்களை நான் ரொம்ப பெருமையாக நினச்சேன். இவ்வளோ ஒரு கேட்பாங்க, அவன் வந்துட்டு சிஸ்டர், ஓகே ஓகே, ஒரு ப்ரெசன்ட் கூட கோவமும் படலை, அவ்வளோ பொறுமை. நான் அப்போ ஒன்று நினச்சேன், உண்மையிலே நீங்கள் வந்து வாழ்க்கையில் இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து நல்லா ஜெயிப்பாங்க, நல்லா இருப்பாங்க, நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா இவங்க பொறுமையே வந்து இவங்களை நல்லா வாழ வைக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். உண்மையிலே அவசரம், கோபம் இது வந்து நம்மளை வாழ்க்கையை அழிச்சிரும், நம்மளையும் அழிச்சிரும், நம்ம வாழ்க்கையும் அழிச்சிரும். நிதானம், பொறுமை வந்து நம்மளை என்றைக்குமே மேலும் மேலும் வாழ தான் வைக்குமே தவிர, ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து அவங்கள நினச்சி ரொம்ப நான் பெருமைப்பட்டேன். ஐயோ இப்படியும் நம்மளுக்கு ஒரு கஸ்டமரா அப்படின்னு. நிறைய பேர் அப்படி தான் பொறுமையாக என்கிட்ட எத்தனை நாள் ஆனாலும் சரி பொறுமையாக அவ்வளோ அன்பாக பாசமாக நம்பிக்கையாக இதான் அவங்க நம்புறேன் போட்டு விட்டேன், அவ்வளோதான். மேற்கொண்டு நிறைய கேள்விகள் கேட்கல. ஆனால் கொஞ்சம் பேர் வந்து இந்த ஒரு க்ரீமை வாங்குறதுக்குள்ளேயே எங்கிட்ட 1000 கேள்வி டெய்லியும் மெசேஜ் பண்ணுவாங்க, நிறைய கேட்பாங்க. அப்புறம் கடைசியில் ஆர்டரே போட மாட்டாங்க. ஆனால் சில பேர் வருவாங்க, கேட்பாங்க, ஜிபே இது போட்டுருவாங்க, பேமெண்ட் அனுப்பி இது அட்ரஸ் அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன், சொல்லவும் மாட்டேன். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, அது தப்பே கிடையாது. ஆனால் என்னோடய சூழ்நிலையை உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, நான் இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது நம்ம சேலம்லேருந்து ஜெயமணி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டிருக்காங்க. சரி, கிட்டத்தட்ட 700க்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. நைட் க்ரீமு, கிளென்சிங் மில்க் அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சிஸ்டர் அனுப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சிஸ்டர் இந்த எல்லாருக்கும் டிலே ஆகுதுல்ல, அதை பற்றி தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அந்த வீடியோ பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க உண்மையிலே டெய்லியும் நான் அவங்க கேட்குறதுக்கு பதில் சொல்லுவேன். ஓகே ஓகே, அவங்களும் ரொம்ப பொறுமை தான். இன்றைக்கி சொல்கிறாங்க ஒரு வார்த்தை ஹார்ட்டை டச் பண்ணிட்டு, உண்மையிலே நீங்கள் சொன்ன ஓகே சிஸ்டர், நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு அவ்வளோ ஒரு நம்பிக்கை. என்னை பற்றி இன்றைக்கி ஒருத்தங்க நான் போலீஸுன்னு சொன்னாலே அவங்க அவ்வளோ சிஸ்டர் உங்ககிட்ட பேசுகிறது வந்து யாரோ நீங்கள் வந்து எங்ககிட்ட பேசுகிறது வந்து கஸ்டமர் மாதிரியே தெரியலை, மேம் மேம்னு சொன்னாங்க. நான் மேம் சொல்லாதீங்க அப்படின்னு. நிறைய பேர் மேம் சொல்லுவாங்க, நான் மேம் சொல்லாதீங்க அப்படின்னு. எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கும்.
நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. எனக்கு சும்மா நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடுங்க, இல்லை சிஸ்டர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுவேன். அவங்களாம் வந்து நீங்கள் எங்கள் கஸ்டமர்கிட்ட பேசுகிற மாதிரியே இல்லையே, ஒரு ஏதோ பல வருஷமாக பழகின வீட்டில் உள்ளவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த பொருளை ஆர்டர் போடுற வரைக்கும் நீங்கள் எனக்கு எப்படியோ தெரியாது, ஆனால் அப்போ நீங்கள் இப்போ வந்து எனக்கு ஓன் சிஸ்டர் மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. தஞ்சாவூர் நீங்கள் எனக்கு கண்டிப்பாக வந்தால் வரணும், நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய சிஸ்டர் வந்து அவங்க ஊரெல்லாம் சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வரணும், வீட்டுக்கு வரணும், நீங்கள் இங்கே வந்தால் சொல்லுங்கள், இந்த பக்கம் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஜெயமணி சிஸ்டர் இந்த சொன்னதில் வந்து எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா உண்மையிலே. அது மாதிரி சாய் பிரேமான ஒரு அக்கா தென்காசியில் அக்கா அவங்க ஆர்டர் போட்டாங்களா, அக்கா கொரியர் சார்ஜ் மட்டும் தெரிலக்கா, நான் அங்கே போய் கேட்டுட்டு சொல்கிறேக்கா, ஏன்னா வெயிட் படி வருது அப்படின்னு. ஓகேடா இப்போ என்ன பரவாயில்ல, நீ எவ்வளோ வேணாலும் சொல்லு, நான் போட்டு விட்றேன், இப்போ என்ன ஒரு 100 ரூபா வச்சு போட்டு விடவா அப்படின்னு சொல்லி நான் சொன்ன அமௌண்ட்டை விட அவங்க ரவுண்ட் அப் பண்ணி 400 ரூபாயா போட்டு விட்டாங்க பார்த்துக்கோங்க. 275 ரூபா கிளென்சிங் மில்க்கு, கொரியர் சார்ஜு வந்து 100 ரூபா அவங்க வச்சாலுமே வந்து 375 ரூபாயா, ஆமாம் 400 ரூபா போட்டு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ நாள் சொல்லுடா நான் போட்டு விட்றேன். அந்த மாதிரி அவ்வளோ அவ்வளோ நம்பிக்கை. அவங்க சொல்கிறது வந்து காசு நான் மீன் பண்ணி சொல்லலை, என் மேலே அவ்வளோ நம்பிக்கை. ராஜி இப்படி தான், ராஜி பொய் சொல்ல மாட்டா, ராஜி கரெக்டாக வாங்குவா, ராஜி வந்து ஏமாற்ற மாட்டா, ராஜி நம்மளுக்கு கண்டிப்பாக அனுப்பி அப்படிங்கிற அவங்க நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா. என்ன சொத்து சொல்லுங்கள், இதை விடவா சொத்து வேணும்? உண்மையிலே சொல்கிறேன், இந்த ஜெயமணி சிஸ்டர் சொன்னது, அப்புறம் ஜெனிஃபர், அப்புறம் சாய் பிரேமாக்கா, இவங்கள மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லா பேரையும் சொன்னோம்னு வைங்களேன், ஒரு மணி நேரம் சொன்னாலும் பத்தாது, அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ அன்பானவங்க, நல்ல மனுஷங்க. உண்மையிலே நான் ரொம்ப லக்கி தான். இவ்வளோ பேர் அன்பை வந்து நான் எனக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நான் இவ்வளோ பேரோட நம்பிக்கையும் அன்பையும் நான் எனக்கு கிடைக்குன்னா அது நான் ரொம்ப லக்கி தான். இதை விட வேறு என்னடா வேணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் அப்படி இருக்குது. Thank you sister, thank you, love you. இன்னொன்று என்னென்னா, கால் பண்ணாதீங்க வாட்ஸ்அப்புன்னு சொல்லி எல்லாருக்கும் அனுப்பினேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கன்ட்டு. ஆனால் கால்ஸும் வருது. இன்னொன்று சொல்லிக்கிறேன், நான் கால் எடுக்கலைன்னு யாருமே கோவப்படாதீங்க. என் நிலமையை பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், என் ஃபோனை நீங்கள் யாராவது கோவப்படுவீங்க அப்படின்னா என் ஃபோனை ஒரு ஒன் டே வச்சுருங்க. உண்மையாக சொல்கிறேன், யாராக இருந்தாலும் அவங்க ஃபோனை கொடுக்க மாட்டாங்க தானே, நான் தர்றேன். எப்படின்னா ஒன் டே வச்சுக்கோங்க, உண்மையிலே சொல்கிறேன். எப்படின்னா முடியலை என்னால். நைட்டு 1 மணிக்கு கால் வருது, 2 மணிக்கு வருது, 3 மணி, 4 மணி, 5, எல்லா டைமுக்கும் கால் வருது. யாருன்னே தெரில. நான் யூடியூப்பில் எல்லாத்துலேயும் நம்பர் கொடுக்குறேன், நான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தேவையில்லாத கால்ஸ் நிறைய வரும் தானே. அது மாதிரி முடியலை, ஒரு டைம் கணக்கே இல்லை, சாப்பிட முடியல, பாத்ரூம் போக முடியல, குளிக்க முடியல, எந்த நேரமும் கால். வந்து என்னென்னா என் ஃபோன் எனி டைம் சைலண்ட்லேயே தான் இருக்கும். ரிங் டோன் அந்த சவுண்டு கேட்டாலே எனக்கு டென்ஷன் ஆயிரும், ஃபோனை தூக்கிட்டு உடைக்கிற அளவுக்கு. நிம்மதியாக சோறு வாயில் வைக்க முடியல, சாப்பிட முடியல, ஒரு காஃபி ரிலாக்ஸேஷனே கிடையாது. அந்த அளவுக்கு ஃபோன் ரிங்டோன் காதில் கேட்டுகிட்டே இருக்குது பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து என்கிட்ட அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாம் வந்து கால் பண்ணும்போது அவங்கள்ட்ட எனக்கு பேசணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா யாருனே தெரியாது, நம்மளை பிடிச்சி நம்ம வீடியோ பார்த்து பிடிச்சி நம்ம மேலே அன்பில் கால் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசணும். இன்றைக்கெலாம் பேசினேன். ஆனால் நிறைய பேர்கிட்ட நான் பேசுகிறேன், பேசிகிட்டு தான் இருக்கேன் இப்போ வரைக்கும். இன்னும் இன்னும் புதுசாக கால் பண்ணுறவங்கள்ட்ட பேசணும்னு ஆசை. ஆனால் கால் லைனாக ஒரு நொடிக்கு ஒரு கால் வந்து யாருக்காவது பார்த்துருக்கீங்களா? எனக்கு வரும். அப்படியே அவ்வளோ பைத்தியம் பிடிக்காத ஒரு குறை தான். அவ்வளோ சத்தியமாக சொல்கிறேன். ஒரு நாள் நான் அந்த ஃபோன் இல்லாமல் என்றைக்கு இருக்கணும், அன்றைக்கி தான் நான் நிம்மதியாக இருக்கிற நாள் என் வாழ்நாள் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு வேலை பார்த்துக்கோங்க. எப்படின்னா அடுத்தவங்கள பற்றி நினைக்க முடியாத அளவுக்கு எந்த யாரை பற்றியுமே அவ்வளோ பிஸி, அவ்வளோ இது போயிட்டே இருக்குது. அந்த மைண்டு எதுலேயுமே கவனம் திசை திரும்பாமல் அப்படி வேலையிலேயே போய்கிட்டே இருக்குது. உண்மையிலே இது ஒரு வகையில் நல்ல விஷயம் இருந்தாலும் மென்டலி ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, ஒரு ரிலாக்ஸேஷனே இல்லை. அதனால் எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கால் எடுக்கலை அப்படின்னா கோவப்படாதீங்க. மெசேஜுக்கு பார்க்கல அப்படின்னா தயவுசெய்து கோவப்படாதீங்க. ஒரு நாளைக்கு நிறைய மெசேஜ் வருது. நான் வந்து இப்போ வேலையெல்லாம் பார்த்துட்டு போய் வாட்ஸ்அப்பில் போனால் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிவிட்டு அடுத்து ஏதாவது கால் வந்துடும், பேசிடுவேன். எங்கள் வேலை கஸ்டமர் வேலை அப்படி மைண்டு டைவெர்ட் ஆயிரும். திரும்ப போகும்போது அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறத அதனால தான் வந்து பார்க்காம விட்டுருப்பேனே தவிர பார்க்காம விடணுங்கிறதே கிடையாது. எனக்கு எல்லோரும் நீங்கள் எல்லோரும் பண்ணுற மெசேஜும் முக்கியம், எல்லா கால்ஸுமே முக்கியம்னா என்னால் முடியலை. நான் 2 ஃபோன் வச்சுருந்தா கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம், ஒரு ஃபோன் தான் வச்சுருக்கேன். அதனால் என்னால் முடியல, தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. இன்னொன்று என்னென்னா, க்ரீம்ஸ் என்னால் வாங்கி தர முடியும். நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அப்படின்னா கொஞ்சம் என்னைய வந்து ஒரு 1 வீக் பொறுமை இருக்குது. நான் ஒரு 1 வீக் to 10 days ஆனாலும் பொறுமை இருக்குது. கண்டிப்பாக அப்படி ஆகும்னு சொல்ல மாட்டேன். இப்போ ரெடியாக இருக்குது, நான் அந்த சைடு போகிறேன், கொரியர் ஆஃபீஸ் சைடு அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இன்றைக்கே நான் பார்சல் போடுறேன், நாளைக்கு உங்கள் கையில் வந்துடும். சப்போஸ் முன்ன பின்ன கொஞ்சம் லேட் ஆனால் கூட டிலே ஆனால் கூட பொறுமையாக இருப்பீங்க அப்படின்னா தாராளமாக போடுங்க. உங்களுக்காண்டி நான் வாங்கி என் வீடியோ பார்த்து நீங்கள் என்னைய நம்பி என்கிட்ட காசு அனுப்பி வாங்குறீங்க, உங்களுக்காண்டி இது ஒரு ஹெல்ப்பு. நான் அந்த சுற்றுற துணி வாங்க லைனிங் வாங்கலாம் போகிறேன் வைக்கிறேன் அந்த போது கூட இப்போ கொரியர் போட்டுடல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னால் நான் ஓகே வெயிட் பண்ணுறேன், 1 வீக் ஆனாலும் பிரச்சனை இல்லை, 10 நாள் ஆனாலும் பிரச்சனை இல்லைங்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் வாங்கி தரேன். அவசரப்படுறவங்களுக்கு என்னால் வாங்கி தர முடியாது, ஏன்னா என்னால் முடியலை, அவ்வளோ வேலைகள் நிறைய இருக்குது பார்த்துக்கோங்க. எதுவும் நினச்சிக்காதீங்க. என்னைய புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு என்னையும் புரிஞ்சுக்கிட்டு எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த நைட் க்ரீம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபேஸில் டெட் செல்ஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே போட்டிங்கன்னா அதோட ரிசல்ட்டு கிடைக்காது. ஃபேஸில் டெட் செல்ஸு அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு போட்டால் மட்டும்தான் ரிசல்ட்டு கிடைக்கும். வாங்கினவங்க நிறைய பேர் எனக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இந்த க்ரீமையும் போட்டுட்டு வெயிலையும் சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. வெயிலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, வெயிலில் போகாதீங்க, படிக்கிற வெயில் அப்படி இருக்குது. அதனால் க்ரீம் யூஸ் பண்ணிட்டு வெயிலில் போனாலும் ரிசல்ட்டு தெரியாது, கருப்பாக தான் இருப்பீங்க. அப்புறம் வந்து ஃபேஸில் டெட் செல்ஸ் வச்சுட்டு அதை க்ளீன் பண்ணாமல் நைட் க்ரீம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு தெரியாது. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கிளென்சிங் மில்க் வச்சு கிளென்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து நைட் க்ரீம் யூஸ் பண்ணணும். இந்த நைட் க்ரீம் கிடையாது, எந்த நைட் க்ரீமாக இருந்தாலுமே கிளென்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் பண்ணணும். அப்படி எனக்கு இன்னொன்று என்னென்ன பெஸ்ட் ஐடியா அப்படின்னா, ரொம்ப நாள் நீங்கள் எதுவுமே ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணல அப்படின்னா கிளென்சிங் மில்க்கு ஸ்க்ரப்பு ஒரு 2-3 டேஸ் ஒன்ஸ் ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நைட் க்ரீம் யூஸ் பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு ரிசல்ட் யாருக்காவது வரல அப்படின்னா நீங்கள் அப்போ அது ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதை ப்ராப்பராக நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். Thank you. இன்னொன்று என்னென்னா, இந்த ஃபேர்னஸ் க்ரீம் வந்து நான் மும்பையிலேருந்து என்னோடய தம்பி ஹெல்ப்போட டேரெக்டாக அங்கேருந்து நான் கொஞ்சம் அதிகமாக வாங்கி உங்களுக்கெல்லாம் இப்போ கேட்குறவங்களுக்குலாம் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்கும்போது டேரெக்டாக நம்ம அங்கேருந்து வாங்கும்போது கொஞ்சம் விலை நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கும் இதிலேருந்து இப்போ நான் வாங்குறத விட. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நான் அனுப்புறதுக்கு கொஞ்சமாவது எனக்கு பிரயோஜனமாக ஒரு பெட்ரோல் காசாவது கிடைக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஏன்னா அந்த வாங்கினவங்க எல்லாருமே வந்து திரும்ப வேணும்ல அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கிளாரிஃபை இதை சொல்லி வீடியோ போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ தான் முடிஞ்சுது. மூச்சு விடாமல் பேசிட்டேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான videos, skin care, hair care, tailoring video, vlogs எல்லாமே வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ லைக் பண்ணிடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன product, skin care, hair care என்ன ப்ராடக்ட் டீட்டெயில் வேணும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றி வீடியோ போடுவேன். Thank you. என்னோடய சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ் என் மேலே அன்போட, என் மேலே பாசத்தோடு எனக்கு வீடியோ பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் போட்டு என் மேலே அன்பாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து love you, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா, see you. இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், அதான் கடைசியில் இதை ஆட் பண்ணுறேன். நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ எப்படின்னா எல்லாருக்குமே 70 ரூபா 70 ரூபான்னு கொரியர் சார்ஜ் வாங்கிட்டேன். 1 கேஜிக்கு உள்ளே இருந்தால் தான் 70 ரூபா பார்த்துக்கோங்க. நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவளாக இருந்தால் அந்த 1 கேஜிக்கு மேலே நிறைய பேருக்கு வந்துச்சு. 70 ரூபா தான் பே பண்ணியிருப்பாங்க. ஆனால் 100 ரூபா, 140 ரூபா, 120 ரூபா இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்துச்சு. அதை வந்து ஒரு சில பேர்கிட்ட நான் ஸ்பாட்டில் நிறைய பேர் இருப்பாங்களா, எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சி எவ்வளோ எவ்வளோன்னு பார்த்து சொல்கிறதுக்குள்ள எனக்கு மைண்டு டைம் வேஸ்ட் ஆயிரும், மைண்டு குழம்பிருங்கிறக்காண்டி சொல்ல மாட்டேன். சில பேர்கிட்ட வந்து நான் சொல்லிடுவேன், சிஸ்டர் உங்களுக்கு இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. உடனே ஸ்பாட்டில் அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி எனக்கு எக்ஸ்ட்ரா வந்ததை வந்து கொரியர் சார்ஜ் தந்தவங்களும் இருக்காங்க. அப்புறம் வந்து கிளென்சிங் மில்க் வந்து ரேட் இப்போ டிஃப்ரெண்ட் மாறி இருக்குது. 260 இருந்து 275 ரூபா வந்திருக்கு. அப்படி நான் அதை பார்க்காமையும் நிறைய பேருக்கு நான் அனுப்பியிருக்கேன். அதை வந்து இத்தனை நாள் வந்து நான் பார்த்து கேட்கவே இல்லை. உங்களுக்கு நான் 260 ரூபா தானே வாங்கியிருக்கேன், அதில் 275 ரேட்டு கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் கேட்கல. கொரியர் சார்ஜ் நிறைய பேருக்கு கூட வந்துச்சு, அதையும் நான் கேட்கல. நான் கேட்காமையே போட்டு விட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்லி ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ண இவ்வளோ வந்திருக்குன்னு, அதையும் கேட்டு போட்டவங்களும் இருக்காங்க. நான் என்ன எதுக்கு சொல்ல வந்தேன்னா, காசுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நான் உங்களுக்கு இதை பண்ணலை, அதுக்கு தான்.